தேவதையும் கஞ்சன் சோமுவும். சோமு என்ற விவசாயி ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் மிகுந்த வசதி படைத்தவன். ஆனால் மற்றவர்களுக்கு உதவாத கஞ்சன். ஒரு நாள் அவன் தோட்டத்தில் ஒரு தேவதை முள்செடியில் சிக்கித் தவிப்பதைக் கண்டான். தேவதையை விடுவித்த சோமுவிடம் அதற்கு பிரதிபலனாக ஒரு வரம் தருவதாக தேவதை கூறியது. பேராசை கொண்ட சோமு, நான் எதைத் தொட்டாலும் அது தங்கமாக மாற வேண்டும் என்று கேட்டான். தேவதை எச்சரித்தும் கேட்காத சோமு அந்த வரத்தை பெற்றுக்கொண்டான். முதலில் அவன் தொட்ட கற்களும் செடிகளும் தங்கமாக மாறியதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் பசி எடுத்தபோது அவன் தொட முயன்ற உணவு மற்றும் நீர் அனைத்தும் தங்கமாக மாறின. அவனால் எதையும் சாப்பிடவோ குடிக்கவோ முடியாமல் போனது. துயரத்திலிருந்த சோமுவை தேற்ற வந்த அவனது செல்ல நாயும் தங்கச் சிலையாக மாறியது. தனது பேராசையால்தான் இந்த நிலை என்று உணர்ந்த சோமு தேவதையிடம் அழுது மன்னிப்பு கேட்டான். சோமுவின் வருத்தத்தைக் கண்டு இரக்கமுற்ற தேவதை அந்த வரத்தை திரும்ப பெற்றுக் கொண்டது. உடனே நாய்க்குட்டியும் உணவும் பழைய நிலைக்கு திரும்பின. அன்று முதல் சோமு கஞ்சத்தனத்தை விட்டு எல்லோருக்கும் உதவும் நல்ல மனிதனாக மாறினான். அளவுக்கு மீறிய பேராசை அழிவை தரும்.